ஹாய் மக்களே, வாங்க இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோ பார்க்கலாம். சூப்பராக இல்லையான்றதை நீங்கள் ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது என்ன மரம்னு உங்களுக்கு தெரியுதா? இந்த மரத்தோட பேர் வந்து ஏதோ ஒன்று சொன்னாங்க, மறந்துட்டேன். நான் ஞாபகப்படுத்துகிற வீடியோ எண்டுக்குள்ளே நான் கண்டிப்பாக சொல்ல ட்ரை பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இந்த பூ தெரியுதா உங்களுக்கு? இந்த பூ ஆக்சுவலாக நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, பறித்து பறித்து ஒரு பத்து பத்தாக பஞ்சு மாதிரி வச்சு தலையில் வச்சுக்குவேன். ஏன்னா இதுலேருந்து ஸ்மெல்லு வருது, பயங்கர வாசனை வரும். மல்லிப்பூ மாதிரி நல்ல ஒரு வாசனை வருது. மல்லிப்பூ விட ஜாதி பூ மாதிரி சொல்லலாம், அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் ஹெவியாகவே வருது. ஆனால் இப்போ அது நான் இப்போ அதை சொல்ல போகிறதில்ல. யாரெல்லாம் இந்த மாதிரி வச்சுருக்கீங்கன்னு மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். சின்ன வயசில் வச்சது போக இப்போயும் அந்த பழக்கத்தை வந்து கண்டினியூ பண்ணுறவங்களாம் எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் என்ன பார்த்தேன் அப்படின்னா, அதை இருங்க, இல்லை பழம் இருக்கான்னு தேடுறவங்களுக்கு காட்டுறதுக்கு ஒரு பழம் கூட இல்லைங்க, எல்லாம் பச்சை காயாக இருக்குது. ஏன்னா இதோட பழம் வந்து அவ்வளோ நல்லதாங்க சாப்பிட்டா. ஆனால் நான் இதை சாப்பிட்டதுலாம் இல்லை. இங்கே பாருங்கள், தெரியுதா காய் டிசைன் டிசைனாக இருக்குது பாருங்கள். இதோ இங்கே ஒரு காய், அப்புறம் இந்த பாருங்கள், இதோட பழம் வந்து கருப்பு கலரில் இருக்கும்னு சொன்னாங்க. இதோ தெரியுதுங்களா? இது வந்து ஒரு காய் மேலே நிறைய பூ இருக்குது, அப்படி தான் வருது. ஆனால் பழம் தான் ஒன்றுத்தையும் உங்ககிட்ட காட்டலான்னா தேடுறேன் தேடுறேன் தேடிட்டே இருக்கேன். சரி விடுங்க, என்ன பண்ண முடியும், இன்றைக்கி பழம் ஒன்றும் கிடைக்கல. கிடைக்கிறப்ப அதோட வீடியோ ஒன்று போட்டுருவோம். இப்போ என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, இந்த பழத்தை வந்து சாப்பிட்டுட்டு போகிற பறவையாக இருக்கட்டும், ஒரு அது என்னது கோழி அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, கோழி ரொம்ப தூரம் பறக்காது, அதை விட்டுருவோம். ஒரு பறவை இந்த ஒரு பழத்தை சாப்பிட்டுச்சுன்னா ரொம்ப தூரத்துக்கு வேகமாக பறக்குமாங்க. அந்த அளவுக்கு இதில் வந்து நல்லதெல்லாம் இருக்காம். இந்த நோனி பழம்னு சொல்லி கே ஐ ஆ கண்டுபிடிச்சிட்டேன். இந்த மரத்தோட பேர் நொணா மரம். கரெக்ட், அதே தான் நொணா மரம். கண்டிப்பாக இது தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு தெருவுக்கு பத்து மரமாச்சும் இருக்குது. அதனால் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். இது பேர் நொணா மரம். இந்த இது வந்து இதோட ஹைப்ரிடு. இது வந்து நம்மளுடைய ஒரு பார எப்படி சொல்லுவாங்க, நம்மளுடைய நேச்சர் நேச்சர் கிடையாது, இருங்க கரெக்டாக சொல்லணும்னா நம்மளுடைய ஊர் மரம் இது. நம்ம இந்த ஊரில் இருக்கிற ஒரு மரம் இது. பட் இதில் ஹைப்ரிட் தான் வந்து அந்த நோனி பழம் சொல்லிட்டு கொஞ்சம் பெரிய சைஸாக வரும் பாருங்க. அதையும் கண்டிப்பாக நான் முடிஞ்சால் வீடியோவில் போடுறேன், அந்த பழத்தை எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு. அந்த பழத்தோட ஜூஸ் வந்து குடித்தா குழந்தைங்களுக்கு அவ்வளோ ஒரு நிறைய நூறு வகையான வியாதியும் சரி ஸ்ட்ரென்த்தும் சரி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. வியாதியெல்லாம் சரியாக போயிடும், ஸ்ட்ரென்த் வந்து அதிகமாகும். டெய்லி பத்து எம்எல் மாதிரி கொடுக்க சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்த பழத்தை சாப்பிட்டா நல்லதுன்றாங்க. ஆனால் இந்த பழத்தை காட்ட முடியல உங்ககிட்ட. இது உண்மையாக இல்லையா, யாராச்சும் ட்ரை பண்ணியிருக்கீங்களா, இது ரிசல்ட்டு தான் இருக்கா இல்லையான்னு எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். டெய்லி ஒரு தகவலை கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். வரட்டா?
உங்கள் வீட்டில் இந்த மரம் இருக்குது, எங்கள் வீட்டில் இல்லையே.